வணக்கம். சிவாய நம. நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சித்திரகுப்தர் அவரை பற்றி ஒரு செய்தியை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சித்திரமாக பதியப்படுகிறது. நாம் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த பிரபஞ்சத்தில் சித்திரமாக பதியப்படுகிறது. கம்ப்யூட்டர் நமக்கு தெரிஞ்சது கம்ப்யூட்டர் தான். கம்ப்யூட்டரில் நாம் எப்படி எல்லாத்தையும் பதிவு பண்ணுறோமோ, நமது மூளையில் எப்படி எல்லாம் பதிவாகுதோ, அதுபோல் இந்த பிரபஞ்சத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் பாவ புண்ணிய கணக்கில் நம்மளுடைய செயல்கள் சேருகின்றது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு சிறிய எறும்பு நீரில் விழுந்தால் அந்த நீரில் அதிர்வு அலைகள் உண்டாகும். அந்த எறும்பு விழுந்து நீரில் தெரியக்கூடிய அந்த அதிர்வு அலைகள் நம் கண்ணுக்கு தெரியும். அது சித்திரம். அதுவும் சித்திரமாக பதியப்படுகிறது. நமதுடைய பூமியில் என்ன ஒரு சிறு செயல்கள் விழுந்தாலும், அதே எறும்பு தரையில் ஊர்ந்து சென்றாலும் தாரை விழுகிறது. அதுவும் ஒரு சித்திரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது இந்த பிரபஞ்சம். அதே போன்று எறும்புக்கு மட்டுமல்ல, மனிதர்களாகிய நமக்கும் கூட நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் சித்திரமாக இந்த பிரபஞ்சத்தில் பதியப்படுகிறது. இன்றைய உலகத்தில் மக்களாகிய நாம் இறைவனுக்கு அடிபணிந்து நடந்து கொண்டிருக்கிறோம். இறைவனை சாட்சியாக வச்சு மனசாட்சியோட நாம் அடுத்தவங்க மனசை புண்படுத்தாத நாம் வாழணும். கடினமான சொற்களை கூட நாம் ஒருத்தர் மேலே திணிக்கக்கூடாது. அந்த பாவங்கள் மிகப்பெரிய பாவங்களாகும். அந்த சொற்கள் அவர்களையே சுற்றி கொண்டிருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. இந்த பிரபஞ்சமானது காற்றால் நிரம்பியது, நீரால் நிரம்பியது, சூரிய ஒளியால் நிரம்பியது.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் விடக்கூடிய மூச்சு காற்று கூட அந்த பிரபஞ்சத்தில் சித்திரமாக சித்திரமாக பதிவாகி விடுகிறது. இந்த பதிவு தான் சித்திர குப்தர் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது நல்ல பதிவுகள், தீய பதிவுகள் அப்படின்னு இந்த சித்திரங்களை எல்லாம் சேகரித்து பாவ புண்ணிய கணக்கில் நம்மளுக்கு சேர்த்து கொண்டிருக்கிறார். அதற்குத்தான் அவருக்கு சித்திரகுப்தர் என்று பெயர் உருவாகியது. சித்திரகுப்தர் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. சித்திரங்களை சேகரித்து சித்திரங்களை கணக்கெடுத்து அவர் பாவ புண்ணியத்தை எழுதுகிறார். ஆகையால் மனிதர்களாகிய நாம் இதை மனதில் வைத்து கொண்டு நல்ல முறையில் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி செல்ல வேண்டும். யாருடைய மனதையும் புண்படுத்தாம, யாருடைய இன்னல்களுக்கும் ஆளாகாம இருந்தாலே போதும். பொய் சொல்லாம உண்மையா இருந்தாலே உங்களை இறைவன் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்பது பொருளாகும். உண்மை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுக்கு இறைவன் இருக்கிறார். நீங்கள் பொய் சொல்லாமல் பொய் பேசாமல் இருந்தாவே போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அது மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்திற்குமே நாம் நல்லதை நினைக்கணும். சின்ன சின்ன ஒரு புழு பூச்சிக்கு கூட நாம் துரோகம் பண்ணக்கூடாது. ஒரு பல்லியோ ஒரு எறும்போ ஏதாவது ஒரு பூச்சியோ தண்ணியில் விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்தால் கூட அதை நம்ம எடுத்து விட்டுட்டு தான் போகணும். பறவைகள்லேருந்து எல்லா உயிரினங்களும் ஜீவராசிகள் அனைத்தும் ஒன்றே. மனிதன் வேற, ஐந்தறிவு ஜீவன்கள் வேற அப்படின்னெல்லாம் கணக்கில்லை. இறைவனை பொறுத்த மட்டும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகள் எல்லாமே ஒரே ஜீவன். ஜீவன் அப்படிங்கிறது ஒன்றுதான். அதாவது ஆன்மா. நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று தான், ஒரே ஆன்மா தான், ஒரே பார்வையாக தான் இறைவன் பார்க்கிறார். இவர் மனிதர், அவர் பறவை, அவர் பூச்சி அப்படியெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஜீவராசிகள் அப்படின்னாவே ஒரே ஆன்மாவாக மட்டும்தான், அந்த ஆன்மாவிற்கு மட்டும்தான் மதிப்பிருக்கிறது. இந்த உடலுக்கோ இந்த மனதிற்கோ நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கோ பேசக்கூடிய பேச்சுக்களுக்கோ அது மதிப்பு கிடையாது. அந்த ஆன்மா என்ன நினைக்கிறது, நல்ல ஆன்மாவாக நல்ல செயலாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து தான் இறைவன் ஆன்மாவிற்கு மோட்சம் அளிக்கிறார். அது மட்டுமல்ல, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சுத்தமாக, உண்மையாக, நேர்மையாக, நேர்த்தியாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் இது தெரியும்.
அதனால் யாருடைய மனதையும் புண்படுத்துமாறு பேசாதீங்க. அப்படி பேசினீங்கன்னா நிச்சயமாக அதற்கு தண்டனை இறைவனிடம் கிடைத்தே தீரும் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. உண்மையை அறிந்து உண்மையை தெரிந்து அவரவர்கள் செயல்பட வேண்டும். ஒரு சிறிய எறும்புக்கு கூட தீங்கு விளைவிக்காதவர்கள் சிவனை வணங்கும் பக்தர்கள். யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்ணுறீங்க, யாரெல்லாம் சிவனை கும்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்ய தெரியாது, பொய் பேச தெரியாது, தலகணமாக இருக்க தெரியாது, எவ்வளவு வசதியாக இருந்தாலும் திமிராக நடக்க தெரியாது. அத்தனையும் சிவன் மாற்றி விடுவார். சிவன் அடியார்கள் அப்படின்னாவே அவர்கள் மிக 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 சாந்தமானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், மென்மையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோவில் சித்திரகுப்தர் உடைய பணி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கோம். அவருடைய வேலை என்னன்னா, நம்மளுடைய செயல்களை சித்திரத்தை, நம்ம பண்ணக்கூடிய செயல்தான் சித்திரமாக இந்த பிரபஞ்சத்தில் பதியுது. அந்த பதிவைத்தான் அவர் எடுத்துக்கொண்டு பாவ புண்ணியத்தை சேர்த்து கொண்டு நமக்கு கொடுக்கவிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு நம்ம நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.